Hello friends, I am Prithiv Sethu. சமீபத்தில் வந்து சென்னையிலேருந்து நாகர்கோயிலுக்கு ஒரு ப்ரைவேட்டு டிராவல்ஸு பஸ்ஸில் பிரயாணம் பண்ணேன். அது நல்ல நல்ல ஒரு பிரயாணம், நல்ல ஒரு லக்ஸுரியான ஒரு வண்டி சூப்பராக இருந்தது. அதில் வந்து எல்லாருக்கும் ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுத்தாங்க. அந்த நோட்டீஸில் என்னென்னா, எங்கள் ட்ராவல்ஸை நீங்கள் 200 கிலோமீட்டருக்கு உள்ளே நீங்கள் போகிறதா இருந்து இந்த வண்டி வாடகைக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிரைவர் பேட்டா தர தேவையில்லை, டோல்கேட்டில் நீங்கள் பணம் கட்ட தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் வெயிட்டிங் சார்ஜும் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறமா அதே சமயத்தில் மாதத்தில் 4 தடவை எங்கள் வண்டியை நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலை டிஃபன் வந்து உங்களுக்கு ஃப்ரீ. 700 கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நியூஸ் பேப்பர், வாட்டர் பாட்டில் அதெல்லாம் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து வண்டி புக் பண்ணுறது ஒரு வயசானவங்க ட்ராவல் பண்ணுறதுக்கோ அல்லது ஒரு கர்ப்பிணி பெண்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீசல் மட்டும் நீங்கள் வண்டியில் போட்டால் போதும். அப்புறமா டிரைவர் பேட்டாவை வந்து நீங்கள் அதாவது வாடகை தொகையை நீங்கள் தவணையில் கட்டலாம். இப்போ இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு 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 உங்களுக்கு என்ன தாமதம் தேவைப்படுதோ, 15 நாளோ 20 நாளோ ஒரு மாதமோ நீங்கள் வந்து அது போல் செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால், போட்டி நிறைந்த இந்த உலகத்தில் எல்லாருக்கும் உதவியும் செய்யணும், அதே சமயத்தில் சலுகையை வந்து ஓரளவுக்கு கொடுத்து லாபகரமாக அந்த தொழிலை நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு அந்த டிராவல்ஸ் எடுத்துக்கிட்ட முயற்சி ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது போல் டிராவல்ஸை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்லை. கர்ப்பிணி பெண்கள் புக் பண்ணால் உங்களுக்கு வந்து சலுகை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறத நான் கேள்விப்பட்டது கூட இல்லை. அதே மாதிரி டோல்கேட்டில் நீங்கள் பணம் செலுத்த தேவையில்லை, வண்டிக்கு வெயிட்டிங் சார்ஜ் தேவையில்லை, டிரைவருக்கு பேட்டா நீங்கள் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு ஒவ்வொரு சலுகையாக, அதுவும் இது வருஷம் 365 நாளும் அந்த சலுகை கொண்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மாதம் ஒரு ஒரு மாதத்தில் நாலு தடவை நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபன் ஃப்ரீ. 700 கிலோமீட்டருக்கு மேலே போனால் அந்த சலுகை இந்த சலுகைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க இலவசமாகவும் மக்களுக்கு நன்மை செய்யணும் மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.